கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் 11ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். தேவையானது ஒன்றே. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு மகாராஜா மார்த்தாள் மரியாள் அவர்களை சந்திக்க அவருடைய இல்லத்திற்கு செல்கிறார். அந்த நேரத்திலே மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதிலும் அவருக்கு உணவு கொடுப்பதற்கு விருந்து செய்வதிலும் மிகவும் பரபரப்பாக இருந்து கொண்டிருந்தார். ஆனால் மரியாளோ இயேசு மகாராஜாவுடைய காலடியில் அமர்ந்து அவர் என்னென்ன வார்த்தைகளை சொல்லுகிறார், என்னென்ன அறிவுரைகளை சொல்லுகிறார் என்று கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த நேரத்தில்தான் மார்த்தாளுக்கு மிகவும் கோபம். நான் தனியாக இவ்வளவு கஷ்டப்படுகிறேனே, நீ எனக்கு ஒரு உதவி செய்யலாமே என்று அவர்கள் கோபப்பட்ட பொழுது இயேசு மகாராஜா கொடுத்த பதில்தான் இந்த வார்த்தை. மார்த்தாவே, நீர் பற்பல காரியங்களை குறித்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாளோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் பல நேரங்களை 24 மணி நேரத்தை எடுத்துக்கொண்டால் பல நேரங்களை பற்பல காரியங்களை சிந்திப்பதிலும் செய்வதிலும் நம்முடைய ஓட்டத்தில் ஓடுவதிலுமே நாம் தீவிரமாக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த தீவிரம் என்ன செய்கிறது? நம்மை பற்பல டென்ஷன், ஸ்ட்ரெஸ், குழப்பங்கள், பயங்கள், தவிப்புகள், பதட்டங்கள் இவை எல்லாவற்றின் வழியாகவும் நம்மை இழுத்து சென்று விடுகிறது. ஆனால் தேவையானது ஒன்றே. எது? கடவுளின் பாதம், கடவுள் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, கடவுளின் வழி நடத்துதல். இந்த தேவையான ஒன்றை நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து நாம் கேட்கிறோமா? கடவுளின் பாதத்தில் அமர்ந்து அவருக்காக சில நிமிடங்களை ஒதுக்கி, ஏசப்பா, எனக்கு தேவையானது அனைத்தும் உமது கரங்களில் இருக்கிறது, உமது ஞானம் எனக்கு தேவை, உமது பெலன் எனக்கு தேவை, உமது ஆலோசனைகள் எனக்கு தேவை என்று தேவையானது அனைத்தையும் கடவுள் கரங்களில் வைத்திருக்கிறார். அந்த கடவுளை நோக்கி நாம் நம்மை தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர் அருமையாக நடத்தி கொடுப்பார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள், அவர் உங்களுக்கு தேவையான உதவிகளை அதற்குரிய ஆட்களை அனுப்பி செய்து கொடுப்பார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தவ காலத்திலும் கூட தேவையானது எதுவோ அந்த ஒன்றை மட்டும் நாடுங்கள். தயவு செய்து சடங்குகளை மாத்திரம் நம்பி ஓடாதீர்கள்.
நான் தவ காலத்தில் காலை திருப்பலியிலே பங்கெடுப்பேன், மாலை திருப்பலியிலே பங்கெடுப்பேன் என்று சொல்லிவிட்டு திருப்பலி முடிந்தவுடன் வீட்டுக்கு வந்த உடனேயே ஒரு சண்டையும் சச்சரவும் மன்னிக்க முடியாத தன்மையும் அன்பில்லாத தன்மையும் போலியான வாக்குகளும் சொல்லிக்கொண்டு நாம் வாழ்ந்தால் ஒவ்வொரு நாளும் நாம் பங்கெடுக்கிற இரண்டு திருப்பலிகளுக்கு என்ன அர்த்தம்? இயேசு மகாராஜா இன்று நம் கண்முன்னே வந்து நின்றால் நாம் அவரை நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய தகுதி பெற்றிருக்கிறோமா? இதைத்தான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவையானது எதுவோ அதை நீங்கள் தேட ஆரம்பியுங்கள். அதை நோக்கி உங்களுடைய இலக்கை நீங்கள் நிர்ணயியுங்கள். அதற்காக நீங்கள் ஜெபியுங்கள். ஏசப்பா, எனக்குள் இருக்கிற தீய பழக்கங்கள் என்னை விட்டு மாற வேண்டும். எனக்குள் இருக்கிற நம்பிக்கையில்லா தன்மைகள் என்னை விட்டு மாற வேண்டும். என்னை உமது அன்பினால் நீங்கள் நிரப்பும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது கடவுள் அப்படியே நம்மை அவருடைய கரத்தை தொட்டு ஆசீர்வதிப்பார். நம்முடைய எல்லா தேவைகளையும் நாம் கேட்க முன்னமே அவர் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக தேவையானது எது என்பதை அப்பா நாங்கள் அறிந்து புரிந்து அந்த வழியிலே எங்கள் ஓட்டத்தில் ஓடவும், கடவுளை மாத்திரமே நம்பி அவருடைய ஆலோசனைகளின்படி நாங்கள் நடக்கவும் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் நம்முடைய தேவை எதை என்பதை நாம் நிர்ணயிப்போம். அதன் ஓட்டத்திலே நாம் ஓடுவோம். கடவுள் நம்ம கூட இருக்கிறார், நம்மை ஆசீர்வதிப்பார், எல்லாவற்றையும் நமக்கு அவர் கற்றுக் கொடுப்பார். ஆமேன். God bless you.